Erode Brahmakumari அமைப்பின் சார்பில் எண்பத்தி எட்டாவது சிவஜெயந்தி விழா இன்று வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. மகா சிவராத்திரியை முன்னிட்டு ஆண்டுதோறும் பிரம்மகுமாரி அமைப்பின் சார்பில் பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெறுவது வழக்கம். அந்த வகையில் எண்பத்தி எட்டாவது சிவஜெயந்தி விழாவானது இன்று ஈரோடு வீரப்பன் சத்திரம் பேருந்து நிலையம் பகுதியில் இருந்து பிரம்மகுமாரிகள் அமைப்பின் சார்பில் அமைதி ஊர்வலம் நடைபெற்றது. இந்த ஊர்வலத்தில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு மனிதர்கள் ஒருவருக்கொருவர் அன்போடு வாழ வேண்டியது அவசியத்தை வலியுறுத்தும் வகையில் பதாதைகள் ஏந்தியும் கடவுளின் உருவப்படத்தை பொதுமக்களுக்கு வழங்கியும் சென்றனர். மேலும் இந்த ஊர்வலத்தின் போது சிறுவர் சிறுமியருக்கு விநாயகர், முருகர், சிவபெருமான் உள்ளிட்டவர்களின் வேடங்கள் அணிந்தும் அழைத்து வரப்பட்டனர். இந்த ஊர்வலமானது சகத்தி சாலை வழியாக சி என் கல்லூரியை கடந்து கனிராவுத்தர் குளத்தின் நிறைவடைந்தது. அப்போது சிவபெருமான் மகிமை குறித்த பாடல்கள் பாடப்பட்டன. இந்த ஊர்வலத்தை முன்னிட்டு போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டிருந்தது.